தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். குரு பெயர்ச்சி பலன்கள். மாதிடம் கொண்டோருக்கும் மனத்திடம் எல்லாருக்கும் ஜோதிடத்தாலே வாழ்வில் சுகத்தினை ஊட்டுகின்ற சிவல்புரி சிங்காரத்தின் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். குருவானவர் மீனராசியிலிருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 9ஆம் தேதி 22/4/2023 சனிக்கிழமை அன்று இரவு மணி 11:24 அளவிலே அசுவதி நட்சத்திரம் முதல் பாதத்திலே மேச ராசிக்குள் அடியெடுத்து வைக்கின்றார். அப்படி வைக்கின்ற குரு பகவானுடைய பார்வை பதிகின்ற மூன்று ராசிகள் சிம்மம், துலாம், தனுசு. 5, 7, 9 ஆகிய மூன்று பார்வையால் அவர் பார்ப்பார். அதே நேரத்தில் குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கின்ற ராசிகள் எவை என்று சொன்னால் விருச்சிகம் அந்த ராசியில் ஒன்று, கடகம், கன்னி இவைகளெல்லாம் தனஸ்தானத்தை பார்க்கின்றார். குரு பகவானுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தில் பதிகின்ற இடம் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது அது விருச்சிக ராசியாக அமைகின்றது. பொதுவாக குரு மேஷத்திற்கு வந்த உடனே பார்க்கின்ற மூன்று ராசிகள் சிம்மம், துலாம், தனுசு. இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் பொன்னும் பொருளும் போற்றுகின்ற செல்வாக்கும் இன்னும் பெருகி இயல்பாக அவர்களுக்கு வளம் கிடைக்கும். தொட்டது துலங்கும், தொகை வரவு திருப்தி தரும், வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வரலாம். இப்படிப்பட்ட குரு நவகிரகங்களிலே ஒருவராக இருக்கக்கூடிய குரு, குரு பார்த்தாலும் கோடி நன்மை, குரு சேர்ந்தாலும் கோடி தோஷ நிவர்த்தி, வியாழன் கூடினால் விவாகம் கூடும் என்றெல்லாம் பழமொழிகள் உண்டு. அப்படிப்பட்ட நவகிரகங்களிலே சுபகிரகமாக விளங்கும் குரு பகவான் பெயர்ச்சியாவது ஆண்டுக்கு ஒரு முறை. அப்படி பெயர்ச்சியாகும் குரு 22/4/2023 முதல் 1/5/2024 வரை மேசராசிக்குள் இருக்கிறார் என்றாலும் கூட இடையில் அவர் வக்கரம் பெற்றும் இருக்கின்றார். அஸ்வதி நட்சத்திரக்காலிலும் வருகின்றார், பரணி நட்சத்திரக்காலிலும் சஞ்சரிக்கின்றார், பிறகு கார்த்திகை நட்சத்திரக்காலிலும் சஞ்சரிக்கின்றார். இடையில் வக்கரமும் பெறுகின்றார். வக்கரம் பெறுகின்ற பொழுது வக்கர இயக்கத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் நற்பலன்கள் கிடைக்கும். மற்றவர்களுக்கெல்லாம் அந்த நேரத்திலே வழிபாடுகளையும் வைத்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் ஜென்ம குருவாகவும், அதே நேரத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் அஷ்டமத்து குருவாகவும், மகர ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம குருவாகவும், ரிஷபராசிக்காரர்களுக்கு விரய குருவாகவும் வருகின்றது. அப்படிப்பட்ட இந்த குருவை நாம் வழிபடுகின்ற பொழுது குரு பெயர்ச்சியான அன்றைக்கே வழிபடுவது நல்லது. குரு பார்க்க கோடி நன்மை என்பதனாலே அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று நவகிரகத்தில் உள்ள குருவையும் நாம் வழிபட வேண்டும். அதே நேரத்தில் குருவுக்காக உள்ள தெய்வமாக விளங்கும் தென்முக கடவுளாக விளங்கும் தட்சிணாமூர்த்தியையும் நாம் வழிபட்டு வரலாம். இந்த குரு பெயர்ச்சி அன்றைக்கு நாம் குருவை வழிபட்டால் உடனடியாக நமக்கு நற்பலன்கள் கிடைக்கும் என்கின்றார்கள். அல்லது ஒரு திங்களுக்குள் அல்லது ஒரு மண்டலத்துக்குள்ளாவது சென்று வழிபட வேண்டும். எத்தனையோ குருவுக்குரிய ஆலயங்கள் நம்முடைய தமிழகத்திலே இருக்கின்றது. ஆலங்குடி இருக்கிறது, பட்டமங்கலம் இருக்கின்றது, புளியரை இருக்கின்றது, திருச்செந்தூர் மூலஸ்தானம், திருச்செந்தூர் தான் இந்த குரு பீடத்திலேயே தலைமை பீடமாக இருக்கிறது என்று சொல்வார்கள். அங்குதான் குமரகுருபரர் பேச்சாற்றல் பெற்றாராம். ஆகையினாலே இதுபோன்ற ஆலயங்களை நாம் தேர்ந்தெடுத்து வழிபடுகின்ற பொழுது அந்த குருவுக்குரிய நாட்களிலோ அல்லது நமக்கு உகந்த நாட்களிலோ யோக பலம் பெற்ற நாளில் நம்முடைய சுய ஜாதக ரீதியாக நாம் ஆராய்ந்து சென்று வழிபடுகின்ற பொழுது உடனடியாக நமக்கு நற்பலன்கள் கிடைக்கும். சரி, குருவை எப்படி வழிபடுவது? குருவை நேராய் நின்று வழிபடு என்கின்றார்கள். சனியை நாம் கும்பிடுகின்ற பொழுது ஒரு பகுதியில் இருந்து கொண்டு சாய்வாக, அதாவது நேரடியாக சனியின் பார்வை நம் மீது பதியாமல் இருந்து வழிபட வேண்டுமாம். அதே நேரத்தில் குருவை வழிபடுகின்ற பொழுது குரு பார்வை நம் மீது பதிய வேண்டும் என்பார்கள். கூட்டம் அதிகமாக இருந்தால் கூட ஒரு பிரகாரம் சுற்றி வந்து குரு சன்னதியிலே ஒரு நிமிடமாவது ஒரு செகண்டாவது நின்று நாம் கும்பிட்டு விட்டு வருவது நல்லது. குரு பார்க்க கோடியின்மை என்பது. அதே நேரத்திலே குருவுக்கு அர்ச்சனை செய்கின்ற பொழுது மற்ற எந்த கிரகங்களுக்கும் எந்த தெய்வங்களுக்கு அர்ச்சனை வைத்தாலும் நாம் ஒரு பணியாளர்களை வைத்தோ உதவியாளர்களை வைத்தோ அர்ச்சனைகள் செய்து வரலாம். ஆனால் குருவுக்கு மட்டும் அர்ச்சனை செய்கின்ற பொழுது நாமே நேரில் சென்று அர்ச்சனை செய்ய வேண்டும். ஏனென்றால் யார் அதற்கு சன்னதியில் நிற்கிறார்களோ, யார் அர்ச்சனைகள் செய்கிறார்களோ அவர்களைத்தான் குரு பார்ப்பார். எனவே அதற்குரிய பலன்கள் அவர்களுக்கு போய் சேர்ந்துவிடும். எனவே குருவுக்கு வழிபாடு வைத்துக் கொள்பவர்கள் குருவை தாமே நேரில் சென்று இயன்றவரை முடிந்தவரை, முடியாதவர்கள் ஆள் வைத்து செய்து கொள்ளலாம் என்றாலும் கூட முடிந்தவர்கள் நேரடியாக சென்று அங்கு அர்ச்சனைகள் செய்தால் அவர்களுடைய பிரச்சனைகளிலிருந்து அவர்கள் விடுபட இயலும். அதே நேரத்தில் இப்பொழுது பெயர்ச்சியாகும் குரு பகவான் மேச ராசிக்குள் சூரியன் ராகு சேர்க்கை பெற்ற இடத்திலே வருகின்றார். இப்படி வருவதனாலே என்ன நடைபெறும் என்று சொன்னால் குருவுக்கு முழுமையான பலன்கள் கிடைக்காது. ராகுகேது பெயர்ச்சிக்கு பின்னால் தான் குரு பகவான் முழுமையான பலன்களை மக்களுக்கு வழங்குவார். 24/8/2023 மகரத்திற்கு வக்கரமாகி வந்து விடுவார் சனி பகவான். அதற்கு பிறகு அதற்கு இடையிலே இப்பொழுது சனியும் அந்த குருவை பார்க்கின்றார். எனவே ராகுகேது பெயர்ச்சி வரை 8/10/2023 ராகுகேது பெயர்ச்சி வரப்போகின்றது. எனவே அதற்கு முன்னதாகவெல்லாம் ராகுவோடு குரு சேர்ந்திருப்பதனாலே உங்களுக்கு பல விதங்களிலும் தொற்று நோய்கள் எல்லாம் மக்களுக்கு பரவலாம். தொற்று நோய்கள் கொஞ்சம் பரவுவது மட்டுமல்ல, தீவிரமாக பரவும் சூழல் கூட உண்டு. ஏனென்றால் சனியின் பார்வையும் இருக்கிறது, ராகுவோடும் குரு சேர்ந்திருக்கின்றார். அப்படி தீவிரமாக பரவும் சூழ்நிலை மட்டுமல்ல, சூரியனோடும் இருப்பதால் காய்ச்சல் போன்றவைகளையெல்லாம் உருவாகலாம். இதன் விளைவாக மக்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படும். எனவே மக்கள் அத்தனை பேரும் முகக்கவசம் அணிவது மட்டுமல்லாமல் சுகாதாரத்துறை சொல்லும் வழிமுறைகளையும் மருத்துவர்கள் சொல்லும் வழிமுறைகளையும் கடைபிடிக்க வேண்டும். ஜுரகரேஸ்வரர் என்ற ஒரு அற்புதமான தெய்வம் இருக்கிறது. அது எந்த ஆலயங்கள் இருக்கிறது என்பதை நீங்கள் கண்டுகொண்டு அந்த ஜுரகர ஈஸ்வரர் காய்ச்சலை தவிர்க்கக்கூடிய அந்த தெய்வத்துக்கு வழிபாடுகளை வைத்துக் கொள்ளலாம். அதுபோன்ற ஆலயங்களுக்கும் சென்று வழிபட்டு வந்தால் நோய் தொற்றிலிருந்தும் விடுபட இயலும். அதே நேரம் உங்களுடைய சுகாதாரத்துறை சொல்லும் வழிமுறைகளையும் நீங்கள் கடைபிடித்தால் ஆரோக்கியம் உங்களுக்கு சீராகும். உடலும் உள்ளமும் சீராக இருந்தால் தானே நாம் உறுதியான வாழ்க்கையை வாழ இயலும். அந்த அடிப்படையில் இந்த குரு மேஷத்திற்கு வருகின்ற குரு முதன் முதலிலே அஸ்வதி நட்சத்திரத்துக்காரிலே வருகின்றார். பிறகு பரணியிலே சஞ்சரிப்பார். அதற்கு பின்னாலே கார்த்திகையில் சஞ்சரிப்பார். குரு பெயர்ச்சியின் விளைவாக அத்தியாவசிய பொருட்களினுடைய விலை உயர்கின்ற வாய்ப்பு உண்டு. உணவுப் பொருட்கள், காய்கறிகள், வெள்ளையின்ற பொருட்களின் விலை உயரலாம். தங்கம் வெள்ளியின் விலை எப்பொழுதும் போல ஏற்ற இறக்கத்திலேயே இருக்கும். இரும்பு, மருந்து, மரம், கட்டுமான பொருட்கள் விற்பனையாளர்கள் எல்லாம் லாபம் குவிக்க வாய்ப்பு உண்டு. எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்கள் நல்ல முன்னேற்றம் காண்பர். பெட்ரோல், டீசல், எரிவாயு போன்றவற்றின் விலையும் ஏறக்கூடிய வாய்ப்பே உண்டு.
இந்த குருவினுடைய வக்கர காலத்தில் மற்றும் செவ்வாய் சனி பார்வை காலங்களில் இயற்கை சீற்றங்கள், நிலநடுக்கங்கள், மழை, வெள்ள, நெருப்பு பாதிப்புகள் போன்றவற்றிலிருந்து விடுபட கூட்டு பிரார்த்தனைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். பொதுவாக குரு பார்வைக்கென்று ஒரு பாடல் உண்டு. குருவே நீ பார்த்தால் போதும் கோடியாய் நன்மை சேரும், உன் திருவருள் இணைந்தால் வாழ்வில் திருமணம் வந்து கூடும், பொருள் வளம் பெருகும், நல்ல பொன்னான வாழ்வும் சேரும், அருள்தல வேண்டி உன்னை அன்போடு துதிக்கின்றோமே என்று ஒரு பாடல் உண்டு. பொதுவாக குருவுக்குள்ள பீடமாக திருச்செந்தூர், திருவாரூர் மடப்புரம் தட்சிணாமூர்த்தி கோயில், திட்டை ராஜகுரு, ஆலங்குடி குரு, பட்டமங்கலத்தில் உள்ள திசைமாறிய தென்முகக் கடவுள், குருவித்துறை சிங்கம்புணரியில் உள்ள முத்துவடுகநாத சித்தருடைய ஆலயங்கள், திருவேங்கை வாசல், கீழச்சொல்பட்டியில் உள்ள பாடுவார் முத்தப்பருடைய ஆலயம், 63 நாயன்மார்கள் மற்றும் உள்ளூரில் உள்ள சிவன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் உள்ள குரு பகவான் போன்றவற்றையெல்லாம் நாம் வழிபடலாம். இப்படி வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையில் வளமும் நலமும் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி இனி 12 ராசிகளுக்கும் குரு பகவான் எப்படியெல்லாம் அருள் வழங்கப் போகிறார், அந்த ராசியினுடைய அவருடைய பார்வையின் விளைவாக என்னென்னவெல்லாம் நடைபெறப் போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இப்பொழுது உங்கள் ராசிக்கே குரு வந்து அடியெடுத்து வைத்திருக்கின்றார். ஜென்ம குருவாக இருக்கின்றார். ஜென்ம குருவாக வந்தால் ஜென்மராமர் வனத்திலே என்று ஒரு பாடல் இருக்கிறதே, வனவாசம் போவது போல இருக்குமோ என்றெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். குறிப்பாக இடமாற்றங்கள் வரலாம். வரும் மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கும். உத்தியோகத்தில் கூட பணிபுரியும் இடத்தில் சில நல்ல முன்னேற்றத்தோடு கூடிய மாற்றங்கள் வரலாம். ஏனென்றால் குருவினுடைய பார்வை 5, 7, 9 ஆகிய 3 இடங்களில் பதிகிறது. 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். எனவே அந்த பூர்வ புண்ணியத்தினுடைய வலிமையின் விளைவாக உங்களுக்கு என்னென்னவெல்லாம் கிடைக்கப் போகிறதோ அதெல்லாம் இப்பொழுது கிடைக்கும். இரண்டிலும் சுக்கிரன் இருக்கின்றார். செவ்வாய் 3இலிருந்து குரு பெயர்ச்சி நாளிலே கிரக நிலைகள் ஆதிக்கம் இருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானமாகவும் கருதப்படுவதால் பிள்ளைகளுக்கான கல்யாண முயற்சிகள் கைகூடலாம். சப்தமஸ்தானத்தை குரு பார்ப்பதனாலே உங்களுக்கு இல்லத்திலே மங்கள ஓசை கேட்கவில்லையே என்ற வாய்ப்பு இப்பொழுது கைகூடப் போகின்றது. பெற்றோர்களின் மணி விழாக்கள், காதுகுத்து விழா, கட்டிட திறப்பு விழா, கடை திறப்பு விழா, புதிய தொழில் தொடங்கும் விழாக்கள் போன்றவைகளெல்லாம் நடைபெறலாம். 9ஆம் இடத்தை பார்ப்பதால் பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகள் அகலும். தகப்பனார் ஸ்தானம் 9 என்பதனாலே தந்தை வழியில் உள்ள உறவுகள் புனிதப்படும். அதே நேரத்தில் பூர்வீக சொத்துக்களால் பாகப்பிரிவினைகளுக்கும் தடைகள் ஏற்பட்டிருந்தால் அதிலிருந்து கூட உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கலாம். இந்த குரு பெயர்ச்சி மிக சிறப்பான பலன்கள் நீங்கள் காண ஒவ்வொரு வியாழக்கிழமையும் விரதமிருந்து குரு பகவானை வழிபடுவதோடு ஜென்ம குருவாக இருப்பதால் பிள்ளையார்பட்டியிலே அமர்ந்த நிலையில் இருக்கும் நவகிரகத்தில் உள்ள குருவை வழிபட்டு அங்குள்ள அந்த கற்பக விநாயகரையும் நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்கள் கனவுகளெல்லாம் நனவாகும். ரிஷபராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி விரயஸ்தானத்திலே குரு இருக்கின்றார். இருக்குமிடம் சுமாராக இருந்தாலும் கூட பார்க்குமிடம்தான் பலன் என்பார்கள். குரு இருக்குமிடத்திற்கு அவ்வளவு திருப்தியாக இருக்காது, பார்க்குமிடம் நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் சனி பகவானோ இருக்குமிடம் செழிப்பாக இருக்கும், பார்க்கும் இடம் சரியாக இருக்காது என்பார்கள். அந்த அடிப்படையில் ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் 4, 6, 8 ஆகிய 3 இடங்களை பார்க்கின்றார். 4ஆம் இடம் என்பது தாய், வாகனம், கல்வி, சுகம் போன்றவற்றை குறிக்கும் இடம். எனவே புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் உங்களுக்கு உண்டு. கல்வி சம்பந்தமாக நீங்கள் முயற்சி செய்திருந்தால் அது கைகூடலாம். தாயின் உடல்நலத்தில் உங்களுக்கு அக்கறை தேவை. அந்த உடல்நலமும் சீராகும். அவர்கள் மூலம் உங்களுக்கு தாய் வழியிலும் ஆதாயங்கள் கிடைக்கலாம். 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதனாலே ஜீவனஸ்தானம் புனிதமடைகின்றது. எனவே உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் வரலாம். தலைமை பதவிகள் உங்களுக்கு வரலாம். அயல்நாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று விரும்பியவர்களுக்கு அது கூட கைகூடலாம். 8ஆம் இடத்தை பார்ப்பதனாலே இழப்புகளெல்லாம் ஈடு செய்ய ஒரு புதிய வாய்ப்புகள் வரும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்களும் விரதமிருந்து குருவை வழிபட வேண்டும். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகைக்கிரகம் என்றாலும் கூட பகைவனாக இருந்தாலும் நீங்கள் வழிபட்டால் அவர் நல்ல வளர்ச்சியை கொடுப்பார். அந்த அடிப்படையில் நீங்கள் வழிபடுவதோடு யோக பலம் பெற்ற நாளிலே வாய்ப்பிருப்பவர்களெல்லாம் திருக்கடையூர் சென்று அங்குள்ள அமிர்த கடேஸ்வரர், அபிராமி அம்மன், கள்ளவாரண பிள்ளையாரையும் வழிபட்டு வந்தால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு குரு லாபஸ்தானத்திற்கு வருகின்றார். பொதுவாக 10க்கு அதிபதி 11இல் வருவது மிகுந்த யோகம். தொழில் ஸ்தானாதிபதியாக விளங்கும் குரு லாபஸ்தானத்திற்கு வந்தால் தொழிலிலே லாபம் கிடைக்க வேண்டும். அவருடைய பார்வை 3, 5, 7 ஆகிய 3 இடங்களிலும் பதிகிறது. 3ஆம் இடம் என்பது சகோதரஸ்தானம். விலகிச் சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து இணைவார்கள். கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறையும். பாக்கியஸ்தானமும் பலம் பெறுகின்றது. அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானமும் உங்களுக்கு பலம் பெறுகின்றது. எனவே பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு என்னென்னவெல்லாம் கிடைக்க வேண்டுமோ அவை கிடைக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பிள்ளைகள் கல்யாணங்கள் மற்றும் அவர்களுடைய அயல்நாட்டு யோகங்களில் எல்லாம் நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். சப்தமஸ்தானத்தை பார்ப்பதால் இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும் சூழ்நிலை. தொழில் வெற்றி நடை போடும். விஐபிக்கள் ஒத்துழைப்போடு விரும்பிய காரியத்தை விரும்பியபடியே செய்து முடிப்பீர்கள். உங்கள் மீது ஏற்பட்ட குற்றச்சாட்டுகளிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. உங்களுக்கு வாழ்க்கையில் மிகச்சிறந்த மாற்றங்களை கொடுக்கக்கூடியது இந்த குரு பெயர்ச்சி. பொதுவாக பொருளாதாரத்தில் மிகுந்த உயர்வை தரும். உங்களுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமைய திட்டை ராஜகுருவை சென்று வழிபட்டு வருவது நல்லது. கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக 2, 4, 6 ஆகிய 3 இடங்களும் புனிதமடைகின்றன. குரு பார்வையால் புனிதமடைகிறது. ஆனால் குரு இருக்குமிடமோ 10ஆம் இடம். 10இல் குரு வந்தால் பதவியில் மாற்றம் என்பார்கள். எனவே உங்களுக்கு இடமாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் ஏற்படலாம். அதுவும் நல்ல மாற்றமாக வருகிறதா என்பது சந்தேகம்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை புரட்டி பாருங்கள். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கத்திலும் சிக்கியிருக்கிறீர்கள். எனவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவு சாதகம் தரும் என்றாலும் வழிபாட்டின் மூலம் நீங்கள் வளர்ச்சியை கூட்டிக் கொள்ளலாம். 2ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் குடும்பத்தில் உள்ள சுப காரியங்கள் அல்லது நடைபெறாமல் இருந்த காரியங்கள் இப்பொழுது நடைபெறுவதற்கு வழிபிறக்கும். 4ஆம் இடத்தை பார்ப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் கூட உடனுக்குடன் மருத்துவ ஆலோசனைகளை நீங்கள் பெறுவது நல்லது. ஒரு சிலருக்கு ரண சிகிச்சை கூட வரலாம்.
ஆறாம் இடத்தையும் குரு பார்ப்பதனாலே ஜீவனஸ்தானம் புனிதமடைகின்றது. தொழிலில் உள்ளவர்கள் உத்தியோகத்திற்கு திரும்பும் சூழ்நிலை சிலருக்கு உருவாகலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் தொழில் செய்யும் சூழ்நிலை கூட உருவாகலாம். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கமும் நடைபெறுவதால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவு நற்பலன்களை கொடுக்குமே தவிர வழிபாடு தொடர்ந்து நீங்கள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருவை வழிபடுவது மட்டுமல்லாமல் குன்றக்குடிக்கு சென்று அங்குள்ள பாடுவார் முத்தப்பருடைய ஆலயம் இருக்கின்றது, சுற்றுப்பிரகாரத்திலே இருக்கின்றது. மழை வருவதற்கு அவர் பாடல் பாடினார். மழை நிற்பதற்கும் பாடல் பாடிய ஆசுகவி அருட்கவி அவருக்கென்று அங்கு ஒரு ஆலயம் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஞானிகளுடைய முற்காலத்திலே வாழ்ந்த ஞானிகள் மகான்களுடைய வழிபாடுகளையும் நீங்கள் மேற்கொண்டாலும் ஆலயங்களில் உள்ள 63 வழிபாட்டை மேற்கொண்டாலும் உங்கள் வாழ்க்கை வளமாக அமையும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன் இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக கிடைக்கப் போகின்றது. தொட்ட காரியங்களெல்லாம் வெற்றி பெறும். தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கும். வெற்றி படிக்கட்டின் விளிம்பில் ஏறப்போகின்றீர்கள். அஷ்டமத்தில் இதுவரை இருந்த குருவால் அலைச்சலும் உங்களுக்கு நினைத்தது நடைபெறாமல் போன சூழ்நிலையும் உருவாகி இருக்கலாம். ஆனால் இப்பொழுதோ குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு வந்து அதன் பார்வை 5ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கின்றார். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். அடுத்தவன் நன்கருதி எடுத்த முயற்சியில் ஆதாயம் கிடைக்கும். மண் பூமி சேர்க்கைகள் உண்டு. வீடு கட்டுவது, இடம் வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். தொழில் வெற்றி நடை போடும். அதே நேரத்தில் அந்த குரு பெயர்ச்சி காலத்திலே ராகுகேது பெயர்ச்சியும் நடைபெறுகின்றது, சனி பெயர்ச்சியும் நடைபெறுகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக குரு பார்வையின் விளைவாக உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. குருவின் வக்கர காலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அஷ்டமத்துக்கு குரு அடியெடுத்து வைத்திருக்கின்றார். அஷ்டமத்தில் குரு வந்தால் அலைச்சல் அதிகரிக்கும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. எதை எந்த நேரமும் நீங்கள் செய்ய நினைத்தீர்களோ அதை செய்ய இயலாது. வாகனங்களில் செல்லும் பொழுது மிக கவனம் தேவை. வளர்ப்பு பிராணிகளிடமும் கவனம் தேவை. நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கிறது என்று நீங்கள் கவலைப்படுவீர்கள். இருந்தாலும் அந்த குருவினுடைய பார்வை 2, 4, 12 பதிகிறது. 12 பதிவதனாலே பயணங்கள் உங்களுக்கு உண்டு. பயணங்கள் அதிகரிக்கும். இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். திடீரென உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வந்து நீங்கள் நீண்ட தூரத்துக்கு கூட மாற்றப்படலாம். சக பணியாளர்களை அனுசரித்து வைத்துக் கொள்ளுங்கள். பணி நீக்கம் செய்யப்படாத அளவுக்கு நடந்து கொள்வது நல்லது. உங்களுடைய வாழ்க்கை வளமாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் விரதமிருந்து நவகிரகத்தில் உள்ள குருவை வழிபடுவதோடு குறிப்பாக வைரவன்பட்டியில் உள்ள யோக தட்சிணாமூர்த்தி என்று அழைக்கப்படுகின்ற அந்த தென்முக கடவுள் இசைபாடும் கற்றூண்களுக்கு நடுவில் இருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகில் உள்ள வைரவன்பட்டிக்கு வந்து அங்குள்ள வைரவர் வழிபாடு மற்றும் அங்குள்ள குரு வழிபாட்டையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலமும் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டு. அதிலும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான குரு பெயர்ச்சி. குருவினுடைய பார்வை உங்கள் ராசியில் நேரடியாக பதிகின்றது. குருவார்க்க கோடியன்மை என்பதனாலே உங்களுக்கு இதுவரை இருந்த தடைக்கற்கள் எல்லாம் இனி படிக்கற்களாக மாறும். உதவி செய்வதாக சொல்லி உதாசீனப்படுத்தியவர்கள் இனி ஓடி வந்து ஒட்டிக்கொள்வார்கள். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வார்கள். கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். கவலைகள் தீரும். தொழில் வெற்றி நடைபோடும். கேது ஞானகாரகன் இருப்பதனாலே மேலும் நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட ஈடுபட லௌகிகம் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். குறிப்பாக 1, 3, 11 ஆகிய 3 இடங்களையும் குரு பார்க்கின்றார். உங்கள் ராசியை பார்ப்பதால் உடல்நலம் சீராகும், உற்சாகத்தோடு இயங்குவீர்கள். மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள், வழக்குகள் சாதகமாக இருக்கும். 11ஆம் இடத்தை பார்ப்பதால் லாபம் சிறப்பாக இருக்கும், பொருளாதாரம் மிகச்சிறப்பாக இருக்கும், வெற்றி நடை போடும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்யும் அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கும். கடன் சுமை குறையவும் உங்களுக்கு வழிபிறக்கும். இந்த குருப்பெயர்ச்சியின் விளைவாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் நற்பலன்களை பெற குருவை கும்பிடுவது மட்டுமல்ல, சிறப்பு வழிபாடாக நீங்கள் இரணியூர் என்ற ஊர் இருக்கின்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகிலே இருக்கக்கூடிய கீழச்சோல்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கும் ஊர் இரணியூர். அங்கு ஆட்கொண்டநாதர் சிவபுரம் தேவி என்ற தெய்வம் இருக்கின்றது. அவரை பாக்கொண்டும் பூக்கொண்டும் வழிபடுவதோடு அங்குள்ள குருவையும் நீங்கள் வழிபட்டால் குதூகலமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள இயலும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி வெற்றி படிக்கட்டின் விளிம்பில் ஏற வழிவகுக்கும் என்றே சொல்லலாம். 6ஆம் இடத்திலே குரு இருக்கின்றார். 5க்கு அதிபதி 6இல் இருக்கலாமா என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அந்த குருவினுடைய பார்வை உங்களுக்கு பலன் கொடுக்கும். குரு பார்க்க கோடியன்மை என்பதற்கு ஏற்ப குருவினுடைய பார்வை 2, 10, 12 ஆகிய 3 இடங்களில் பதிகிறது. 10ஆம் இடம் என்பதுதானே முத்தான இடம், தொழில் சம்பந்தப்பட்ட இடம். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் தொழில் நன்றாக இருக்குமா, பணவரவு திருப்திகரமாக இருக்குமா, பக்கபலமாக நண்பர்கள் எல்லாம் இருப்பார்களா என்றுதான் கவலைப்படுவார்கள். அந்த மூன்றையும் சீர் செய்யும் விதத்திலே இந்த குருவின் பார்வை அமைகின்றது. 2ஆம் இடத்தை பார்ப்பதனாலே குடும்பத்தில் இதுவரை இருந்த தாமதித்த காரியங்கள் எல்லாம் இனி தடையின்றி நடைபெறும். குடும்ப முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கும் சூழ்நிலை உருவாகலாம். வேலைகள் கிடைக்கலாம். பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நனவாக்குவீர்கள். திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடைபெறும். விஐபிக்கள் ஒத்துழைப்போடு புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் வந்து கொண்டே இருக்கும். 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதனாலே புதிய வாகனங்கள் வாங்கி பயணிப்பீர்கள். பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். அயல் நாட்டிலிருந்து கூட அனுகூல தகவல்கள் வரலாம். இந்த குரு பெயர்ச்சி மிகச்சிறந்த குரு பெயர்ச்சியாக அமையும் உங்களுக்கு. குருவுக்காக வாரந்தோறும் நீங்கள் வியாழக்கிழமை விரதமிருந்து குரு பகவானை நீங்கள் வழிபடுவதோடு சிறப்பு வழிபாடாக பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகரையும் வழிபட்டு அங்குள்ள நவகிரகத்தில் உள்ள குருவையும் நீங்கள் வழிபட்டு வந்தால் நல்லது நடக்கும். நலங்கள் யாவும் வீடு வந்து சேரும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி குரு பார்வையால் புனிதமடைகின்றது. எனவே இந்த குரு பெயர்ச்சி ஓராண்டு காலம் உங்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளி வழங்கப் போகிறது. ஏழரை சனியும் விலகிவிட்டது, குருவின் பார்வையும் கிடைத்து விட்டது. அப்புறம் என்ன, உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. பணப்பற்றாக்குறை ஏற்படாது. எதிரிகளின் தொல்லை குறையும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கலாம். பாகப்பிரிவினைகள் சுமூகமாக இருக்கும். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். நினைத்ததெல்லாம் நிறைவேறும் விதத்திலே குரு 9ஆம் பார்வையாக பார்க்கின்றார். பொன் பொருள்கள் குவியும், தங்கம் வெள்ளி வாங்கும் யோகம், மனை கட்டி குடியேறும் யோகம் போன்றவைகள் எல்லாம் உண்டு. பிள்ளைகள் கூட உங்களுக்கு இதுவரை விலகி இருந்த சொந்தங்கள் எல்லாம் விரும்பி வந்து சேருவார்கள். அயல் நாட்டிலிருந்து அனுகூல தகவல்கள் வரும். உத்தியோகத்தில் கூட அழைப்புகள் வரலாம். இந்த ஓராண்டும் உங்களுக்கு இனிய ஆண்டாகவும் இதயம் மகிழும் ஆண்டாகவுமே அமையப் போகின்றது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் விரதமிருந்து குரு பகவானை வழிபடுவது மட்டுமல்லாமல் ஆலங்குடியில் உள்ள அந்த குரு பகவானை நீங்கள் வழிபடுவது நல்லது. தென்முக கடவுள் வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை வழங்கும்.
மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஏழரை சனியில் இப்பொழுது இரண்டாம் இடத்தில் சனி இருக்கிறார். இந்த நேரத்தில் குரு பகவான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக வருகின்றார். அர்த்தாஷ்டமம் என்றால் நான்காம் இடம் என்று பொருள். நான்காம் இடத்திலே குரு வருகின்ற பொழுது நல்லது செய்யுமா என்று நினைக்க வேண்டாம். ஆரோக்கியத்தில் தொல்லைகள் வரத்தான் செய்யும். அதே நேரத்தில் எந்த முயற்சி எடுத்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். அந்த குருவினுடைய பார்வை உங்களுக்கு பலன் கொடுக்கும் என்றாலும் கூட குரு இருக்கும் இடம் அவ்வளவு சிறப்பாக அமையவில்லை என்பதனாலே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் குருவை வழிபட வேண்டும். குரு பீடங்களுக்கு செல்ல வேண்டும். குறிப்பாக திருச்செந்தூர் போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வருவது நல்லது. குருவினுடைய பார்வை 8, 10, 12 ஆகிய 3 இடங்களில் பதிகின்றது. 10 தொழில் ஸ்தானம் என்பதால் தொழில் வளம் நன்றாக இருக்கும். 8ஆம் இடத்தை பார்ப்பதால் பொருளாதாரம் தேவைக்கேற்ற வந்து கொண்டே இருக்கும். ஆனால் கையில் பணத்தை வைத்துக் கொண்டு எந்த காரியமும் செய்ய இயலாது. காரியத்தை தொடங்கிவிட்டால் காசு பண புழக்கம் தானாகவே வரலாம். 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பயணங்கள், இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள் உண்டு. புதிதாக சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. அசையா சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். விஐபிக்கள் ஒரு சிலர் உங்களை விட்டு விலக நேரிடலாம். அப்படி விலகாமல் பார்த்துக் கொள்வது உங்கள் புத்திசாலித்தனமாகும். அது மட்டுமல்ல, மனக்கவலைகள் அதிகரிக்காமல் இருக்க நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருவை வழிபடுவது மட்டுமல்ல, விநாயகப் பெருமானையும் வழிபட்டு வர வேண்டும். இந்த ஓராண்டு குரு நான்கில் தான் இருக்கிறார் என்றாலும் வக்கர காலத்தில் உங்களுக்கு கொஞ்சம் வளர்ச்சியாக இருக்கும். சிறப்பு வழிபாடாக நீங்கள் திருவாரூர் மடப்புரம் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வந்தால் நல்லது நடக்கும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி 7, 9, 11 ஆகிய 3 இடங்களை பார்க்கின்றார். ஜென்மச்சனியின் ஆதிக்கத்திலும் நீங்கள் சிக்கியிருக்கிறீர்கள். மூன்றாம் இடத்திற்கு குரு வருகிறார். சகோதர ஸ்தானத்திலே குரு சஞ்சரிக்கின்ற பொழுது சகோதரர்களால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதன் பார்வை 7ஆம் இடத்திலே பதிவதனாலே கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடை அகலும். 9ஆம் இடத்தை பார்ப்பதனாலே பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகள் மாறும். பெற்றோர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். நீங்கள் செய்யும் தொழிலுக்கு நாங்கள் உதவுகிறோம் என்று கூட சொல்வார்கள். 11ஆம் இடத்தையும் பார்ப்பதனாலே இதுவரை உங்கள் தொழிலில் கிடைக்காத லாபம் இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. ஆனால் அந்த குருவினுடைய பார்வையை பலப்படுத்தவும் ஜென்மச்சனியின் ஆதிக்கம் வலுவாக இருப்பதனாலே சனி குரு இரண்டையும் நீங்கள் விடாமல் வழிபட வேண்டும். அவர்களுக்குள்ள சிறப்பு ஸ்தலங்களுக்கும் நீங்கள் சென்று வழிபட்டு வர வேண்டும். பொதுவாக சனி என்று எடுத்துக்கொண்டால் அருகிலுள்ள சனி பகவானையும் வழிபடலாம். திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, குச்சனூர் போன்ற ஸ்தலங்கள், பெருச்சி கோயில் போன்றவற்றுக்கும் சென்று வழிபடலாம். குரு பகவான் என்று எடுத்துக்கொண்டால் பட்டமங்கலத்தில் உள்ள திசை மாறிய தென்முக கடவுள் வழிபடலாம். சென்னையில் இருப்பவர்களெல்லாம் அங்குள்ள பாடி முகப்பேரில் உள்ள திருவாலிதாயம் அருகில் உள்ள திருவாலிதாயம் என்ற ஊரிலே உள்ள கோவிலையும் நீங்கள் சென்று அங்குள்ள குருவையும் நீங்கள் வழிபடலாம். பொதுவாக உங்களுக்கு வழிபாட்டின் மூலம்தான் வளர்ச்சி ஏற்படும் என்பது வைத்துக் கொள்ளுங்கள். இந்த குரு ஆதிக்க காலத்தில் ஓராண்டு காலமும் நீங்கள் நிதானத்தோடும் நீங்கள் செயல்பட வேண்டும், பொறுமையோடும் செயல்பட வேண்டும். அருகில் இருப்பவர்கள் அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் செய்வதன் மூலம் நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெற வழிபிறக்கும்.
மீனராசினியர்களே, உங்களுக்கு ராசிநாதனே குரு பகவான். உங்கள் ராசியில் ஜென்மகுருவாக இருந்தவர் இப்பொழுது விலகி இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கின்றார். வாக்கு, தனம், குடும்பம் என்கின்ற இடத்திற்கு வருகின்ற பொழுது கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலும். கொள்கை பிடிப்போடு நீங்கள் செயல்படுவீர்கள். இடமாற்றம், வீடு மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. கடன் சுமை கொஞ்சம் குறைவதற்கு வழிபிறக்கும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் கூட பதவி உயர்வு வரவில்லையே, இன்னும் இந்த இடத்திலே தானே இருக்கிறோம், வேறு வேலை மாறலாமா என்று சிந்தித்தவர்களுக்கெல்லாம் நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. குரு பார்வை 6, 8, 10 3 இடங்களில் பதிகிறது. ஆறாம் இடம் ஜீவனஸ்தானம். அது மட்டுமல்ல, எதிர்ப்பு, வியாதி, கடனை குறிப்பது. மறைமுக எதிர்ப்புகள் இனி மாறும். உங்கள் முன்னேற்றத்திற்கு யாரும் இனி இடையூறு செய்ய மாட்டார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். நிறைய கடன் இருந்ததில் பாதிக்கு மேல் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் 10ஆம் இடத்தை பார்ப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் வரும். தொழிலில் கூட உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரலாம். பழைய தொழிலை கொடுத்துவிட்டு புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் கூட நீங்கள் அதில் ஈடுபாடு செய்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டும். மேலதிகாரிகளினுடைய மனதில் இடம்பெறும் விதத்திலே நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. குருவின் வக்கரகாலம் உங்களுக்கு மிக வளர்ச்சியாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகச்சிறந்த பயிற்சியாக அமைய ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் விரதமிருந்து குரு பகவானை வழிபட வேண்டும். இல்லத்திலும் நீங்கள் வழிபடலாம், உள்ளத்திலும் வழிபடலாம். சிறப்பு வழிபாடாக நீங்கள் மாத்தூர் ஐநூற்றீஸ்வரர் கோவிலுக்கு சென்றால், அதாவது காரைக்குடிக்கு அருகில் உள்ள மாத்தூர் என்ற ஊர் இருக்கிறது, மாற்று பார்த்த ஊர் என்பார்கள். அங்குள்ள ஐநூற்றீஸ்வரர், பெரிய நாயகி அம்மன், மாப்பிள்ளை நந்தி, மகிழ மரத்தடி முனீஸ்வரர் ஆகியவற்றை கும்பிட்டு அங்குள்ள வைரவரும் தென்முக கடவுள் அதாவது தட்சிணாமூர்த்தியையும் நீங்கள் வழிபட்டு நவகிரகத்தில் உள்ள குருவையும் வழிபட்டு வருவது நல்லது. சிறப்பு ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வழிபடுகின்ற பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வாய்ப்பு இருப்பவர்கள் சென்று வழிபடலாம். மற்றவர்கள் உள்ளூரில் உள்ள சிவாலயத்தில் உள்ள நவகிரகத்தில் உள்ள குருவையும் வழிபடலாம். குரு வழிபாடு உங்களுக்கு குதூகலத்தை வழங்கும். 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி இனிய பலன்கள் கொடுக்க என்னுடைய இதயம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். வணக்கம்.